அன்பான உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான சந்தோஷமான வணக்கம். நான் தாங்க உங்கள் லக்ஷ்மி. இன்றைக்கும் AMMU FM RADIO வழியாக நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தா, உங்கள் எல்லாருக்குமே விருப்பமான நிகழ்ச்சியான பிக்பாஸ் நிகழ்ச்சியை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலகினார் கமலஹாசன். விஜய் டிவியில் பிக்பாஸ் நிகழ்ச்சி தொடரை தொகுத்து வழங்கப் போவதில்லை என நடிகர் கமலஹாசன் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். நெதர்லாந்து நாட்டில் பிக் பிரதர் என்னும் பெயரில் மிக பெரிய அளவில் வெற்றி பெற்ற நிகழ்ச்சியை இந்திய தொலைக்காட்சி பிக்பாஸ் என்ற பெயரில் பரவலாக நடத்தி வருகின்றன. தமிழ், இந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், மராத்தி என பல மொழிகளில் தொடர்ச்சியாக அந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றார்கள். தமிழில் இதுவரை பிக்பாஸ் நிகழ்ச்சியின் ஏழு தொடர்களை கமலஹாசன் தொடர்ச்சியாக தொகுத்து வழங்கி வந்தார். பிக்பாஸின் நிகழ்ச்சி எட்டாவது தொடரை தொகுத்து வழங்க போவதில்லை என நடிகர் கமலஹாசன் ஆறாம் திகதி உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய எங்கள் பயணத்தின் ஒரு சிறிய இடைவெளி எடுக்கின்றேன் என்பதை கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். திரைப்படத்துறை வேலைப்பளு காரணமாக பிக்பாஸ் நிகழ்ச்சி வரவிருக்கும் எட்டாவது தொடரை என்னால் தொகுத்து வழங்க முடியவில்லை. பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலம் உங்கள் இல்லத்தில் உங்களை சந்திக்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. உங்கள் அன்பையும் பாசத்தையும் நீங்கள் எனக்கு பொழிந்தீர்கள். அதற்கு உங்களுக்கு நான் என்றும் நன்றி கூறுகின்றேன். பிக்பாஸ் தமிழ் நிகழ்ச்சியை இந்தியாவில் சிறந்த தொலைக்காட்சி ரியாலிட்டி நிகழ்ச்சி ஒன்றாக மாற்றுவதற்கு உங்கள் உற்சாகமும் மற்றும் உணர்ச்சி பூர்வமான ஆதரவே போட்டியாளருக்கு அடிப்படையாக இருந்தது. நான் எனது கருத்தினை நேர்மையாக பகிர்ந்து கொண்டேன். இந்த கற்றல் அனுபவத்துக்கு நான் எப்போதும் நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்றார். என்னோடு ஒன்றாக நேரத்தை செலவழித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும், நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போட்டியாளர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் விஜய் டிவியில் அற்புதமான குழுவுக்கும் இந்த நிறுவனத்தை மாபெரும் வெற்றி பெற செய்வதில் ஈடுபட்ட ஒவ்வொரு குழு உறுப்பினருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தொடர் இன்னொரு வெற்றியாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன் என நடிகர் கமலஹாசன் இந்த அறிவித்தலை தெரிவித்துள்ளார்.